ஆட்சி காலத்துக்குள் புதிய அரசியலமைப்பு ஆரம்பகட்ட பணிகள் முன்னெடுப்பு என பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. சகல அமைச்சுகளும் மாகாண சபையை பலவீனப்படுத்துகின்றன, சாணக்கியன் MP சுட்டிக்காட்டு. மாகாண சபையை பலவீனப்படுத்தவில்லை என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக. இலங்கை கனடா இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவாக்குவதற்கு விசேட கவனம், கனேடிய தூதுவர் தெரிவிப்பு. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் விடுதலையானதாக கூறப்பட்ட நபருக்கு 7 வருட சிறை தண்டனை, அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. தாய்லாந்து கம்போடிய எல்லையில் இரண்டாவது நாளாக தொடர்ந்த மோதல், 16 பேர் உயிரிழப்பு, 70 பேர் காயம். காசா இனவழிப்பும் காலனித்துவ நீக்கத்தின் தோல்வியும். தந்தை வீசிய முதல் பந்தில் சிக்சர் பறக்கவிட்ட மகன். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.